Hello friends, welcome to our channel. 12th standard Tamil இயல் 3 திருக்குறள் book back 1 mark answers இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஷின் 1, படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் இ, கடலின் பெரியது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. தேர்ட் கொஷின், பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் இ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.